அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கி கொள்கிறேன். நான் உங்கள் மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் அறத்துப்பாலில் 37வது அதிகாரமாக உள்ள அவா அறுத்தல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 370வது திருக்குறளை காணப்போகின்றோம். அவா அறுத்தல் என்பதற்கு ஆசையை கைவிடுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 370வது திருக்குறளை காண்போம். ஆரா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும். ஆரா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும். இக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். ஒரு காலமும் முடிவு பெறாத ஆசையை விட்டுவிட்டால் அந்நிலையே ஒருவனுக்கு நிலைத்து வாழும் நன்மையை முழுவதுமாக தரும் என்பது இக்குறளுக்கான பொருளாகும். ஒரு காலமும் முடிவு பெறாத ஆசையை கைவிட்டு விட்டால் அந்நிலையே ஒருவனுக்கு நிலைத்து வாழும் நன்மையை தரும் என்பது இக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. வணக்கம்.